பழைய பாதையில் நள்ளிரவுக்குப் பிறகு ரயில்கள் ஓடுவதில்லை என்பார்கள். இப்போது இல்லை. ஆனால் நான் என்ன பார்த்தேன் என்று எனக்கு தெரியும். ஒரு வணிக பயணத்திலிருந்து நான் தாமதமாக வீடு திரும்பிக் கொண்டிருந்தேன். வழக்கமான வழித்தடம் நிலச்சரிவு காரணமாக மூடப்பட்டிருந்தது. எனவே டிக்கெட் முகவர் என்னை பழைய தடங்கள் வழியாக திருப்பிவிட்டார். 2007இல் தடம் புரண்ட பிறகு அவர்கள் பயன்படுத்தாத தடங்கள். அப்போது நான் அதை பற்றி அதிகம் யோசிக்கவில்லை. அது வெறும் தடங்கள் இல்லையா? உலோகம் மற்றும் சரளைக்கல். ஆனால் நான் அந்த ரயிலில் ஏறிய தருணம் ஏதோ தவறுதலாக உணர்ந்தேன். கடைசி பெட்டியில் நான் மட்டுமே பயணி. அசாதாரணமாக அமைதியாக இருந்தது. என்ஜினின் இரைச்சல் இல்லை, சக்கரங்களின் சத்தமில்லை, அமைதி மட்டுமே. விளக்குகள் கூட மங்கலாக ஒலித்தன. அவை ஒளிர வேண்டுமா என்று அவற்றுக்கே தெரியாதது போல. பயணம் தொடங்கி 10 நிமிடங்களுக்குப் பிறகு ஜன்னல் கண்ணாடியில் ஒரு விசித்திரமான விஷயத்தை கவனித்தேன். எனக்கு எதிரே ஒரு மனிதன் அமர்ந்திருந்தான். ஆனால் நான் தலையை திருப்பியபோது அந்த இருக்கை காலியாக இருந்தது. நான் அதை பார்த்து சிரித்தேன். ஒருவேளை சோர்வு, ஜெட்லேக், நிழல்கள். ஆனாலும் நான் மீண்டும் மீண்டும் ஜன்னலை பார்த்தேன். ஒவ்வொரு முறையும் நான் பார்க்கும்போது அவன் இன்னும் தெளிவாகத் தெரிந்தான். வெளிறிய, உணர்ச்சியற்ற, வேறு ஒரு காலத்தைச் சேர்ந்தவன் போல உடை அணிந்திருந்தான். பழைய பாணி சூட், வாரிவிடப்பட்ட தலைமுடி. அவன் வாய் ஒருபோதும் அசையவில்லை. ஆனால் அவனது கண்கள் அவை பார்த்தன. பிறகு விளக்குகள் அணைந்தன. இருள் சூழ்ந்தது. ரயில் நின்றது. இன்டர்காமில் ஒரு கீறல் சத்தம் கேட்டது. அது நடத்துனர் இல்லை, அது மனிதன் இல்லை, அது கிசு கிசுத்தது. 7ஆம் பெட்டி இறங்க வேண்டிய நேரம். நான் 7ஆம் பெட்டியில் இருந்தேன். கதவுகள் திறந்தன. வெளியே அடர்ந்த காடு தவிர வேறொன்றும் இல்லை. நடைமேடை இல்லை, நிலையம் இல்லை, வெறும் மூடுபனி. நான் ரயிலின் முன் பக்கத்தை நோக்கி ஓடினேன். ஆனால் ஒவ்வொரு கதவும் அதே பெட்டிக்குத் திரும்பியது. 7ஆம் பெட்டி, அதே வெற்று இருக்கைகள், அதே பிரதிபலிப்பு, அதே மனிதன் இப்போது இன்னும் நெருக்கமாக அமர்ந்திருந்தான். அவன் எழுந்தான். என் நெஞ்சு உறைந்தது. அவன் வாயைத் திறந்தான். ஒரு கல்லறையின் வழியாக காற்று வீசுவது போன்ற குரலில் அவன் சொன்னான், நானும் வீடு திரும்பவில்லை. அடுத்ததாக எனக்கு நினைவிருப்பது, நான் ஒரு மருத்துவமனையில் கண் விழித்தேன்.
பழைய நிலையத்தில் நான் மயங்கி விழுந்ததைக் கண்டார்கள். தண்டவாளங்கள் துருப்பிடித்து, புதர் மண்டி, ரயில் எதுவும் இல்லை, டிக்கெட் பதிவுகள் இல்லை, பொறியாளர் இல்லை, எதுவும் இல்லை. ஆனால் மிகவும் விசித்திரமான பகுதி, என் போனில் ஒரு புதிய புகைப்படம் இருந்தது. ஒரு பழைய சூட்டில் ஒரு மனிதனின் மங்கலான புகைப்படம். எனக்கு எதிரே அமர்ந்திருந்தான், சிரித்துக் கொண்டிருந்தான்.